ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ குருவே நம. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸ்ரீ குரு ஞானதீபன்ற இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி டிசம்பர் 31, 2025, நாளைக்கு 2026 முதல் நாள். சரி, இந்த நேரத்தில் நம்ம வந்து life time free yoga course, வாழ்நாள் முழுவதுக்குமான யோக பயிற்சி மற்றும் வகுப்பு, அதை பற்றி நம்ம ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு தோணுச்சு. அது என்ன வாழ்நாள் முழுவதுக்குமான யோக பயிற்சி வகுப்பு, யோகத்தில் அப்படி வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, யோகம் என்பது ஒரு பெரிய ஒரு சமுத்திரம். இந்த மனிதனுடைய இறுதி புள்ளி, இறுதி பரிணாமம், மோட்சம், முக்தி, மீண்டும் பிறவாமல் எது இருக்குதுன்னா இந்த யோகத்தில் தான் இருக்குது. அப்போது இது இந்த ப்ராசஸ் என்ன, உங்களுடைய பயணம் எப்படி இருக்க போகுது, இந்த யோகம் என்ற அந்த புனிதமான என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உங்களையும் நான் சேர்த்துக்க விரும்புகிறேன். இந்த பயணம், இந்த ப்ராசஸ் எப்படி இருக்க போகுதுன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுப்பேன், இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க். யார் யாரெல்லாம் இதில் வந்து விருப்பம் இருக்குதோ அவங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதனுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். சரி, இப்போ இந்த வீடியோ கீழே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துட்டேன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதில் பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிடுவேன். வாங்கிட்டு அடுத்து முதல் வேலை எனக்கு என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு யோக பயிற்சி, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், உங்களுடைய என்ன மாதிரியான உடல் உங்களை பிரச்சனை இருந்தாலும் அந்த உடம்புல இருக்கிற பிணி, உடம்புல இருக்கிற பிரச்சனையை போக்கி முதல்ல உங்களை ஆரோக்கியம் உள்ளவங்களாக மாற்றணும். இதுதான் அந்த யோகத்தினுடைய முதல் படி. இதுதான். ஏன்னா என்ன மாதிரியான ஆன்மீகம், இல்லறம், துறவரம் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு அடித்தளம், ஃபவுண்டேஷன் இந்த உடம்பு நல்லா இருக்கும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் திருமூலர். எல்லாத்துக்கும் அடித்தளம் ஃபவுண்டேஷன் இந்த உடம்பு தான். அப்போ யார் யாரெல்லாம் இதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னா, 10 வயசுக்கு மேலே இருக்கிற பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், யாராக இருந்தாலும் எந்த வயசாக இருந்தாலும் உடம்புல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி யோக நெறிகள் போதிக்கப்படும். ஒரு ஒரு வாரமும் அந்த ப்ராக்டிக்கல், முதல்ல அந்த ப்ராக்டிக்கல். ஏன்னா யோகாசனம் என்பது அதை சரியான முறையில் நேர்முகமாக கற்றுக்கின்னு பழகும்போது முழுமையான பயன்கள் அடிக்கலாம். எப்பேற்பட்ட நோயும் யோக நெறிகளால் குணப்படுத்தலாம். ஒரு யோகாசனம் கற்றுக்குன்னு அவங்களுக்கு அது சரியாக ஆகலை அப்படின்னா அதை ஒழுங்காக அவங்க பழகலை, தினந்தோறும் பழகலாம் தான் அர்த்தமே தவிர யோகத்தில் எங்கேயுமே தவறு இல்லை. சரியான யோகத்தை சரியாக கற்றுக்கணும் பண்ணால் உடம்புல இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனையை சரி பண்ணி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கு ஒரு அடித்தளம், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த யோகம். அதனால் ஒரு ஒரு ஆசனமும் நான் வந்து ப்ராக்டிக்கல் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போதே ஒரு ஒரு ஆசனமும் அந்த ஆசனத்தோடைய செய்முறை, அந்த ஆசனத்தினுடைய என்ன மூச்சு இயக்கம், என்ன மாதிரியான மூச்சு இயக்கத்தில் செய்யணும், ஒரு ஆசனத்துக்கு அப்புறம் எந்த ஆசனம் செய்யணும், ஒரு ஒரு ஆசனத்துக்கு உள்ள மாற்றாசனம் என்ன, இந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ப்ராக்டிக்கலே சொல்லி கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் ஆசனங்கள், ஒரு ஒரு ஆசனங்களுடைய பயன்கள் என்னன்னு சொல்லுவேன். காரணம், இந்த யோகாசனங்களை வெறும் பயிற்சி முறையாக மட்டும் கற்றுக்கின்னு ஒரு வந்தோம், ஒரு 5-6 ஆசனம் கற்றுக்கணும், மூச்சு பயிற்சி கற்றுக்கணும்னு போயிட்டா நிச்சயமாக இந்த யோக நெறிகளை தினந்தோறும் பழகவே முடியாது. என்னைக்கு அந்த யோக நெறிகளை நம்மளால் தினந்தோறும் பழக முடியும்னா, நாம் செய்யக்கூடிய ஆசனங்கள் நம்ம உடம்புல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்து, என்ன மாதிரியான பயன்களை கொடுக்குது, இந்த விஷயம் நமக்கு விளங்கினாதான் ஆசனங்களை நம்ம தினந்தோறும் பழக முடியும். அதனால் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் சொல்லி கொடுக்கும் பொழுதே ஒரு ஒரு ஆசனமும் உங்களுக்கு என்னென்ன ஆசனம் சொல்லி கொடுக்குறனோ அந்த ஆசனத்துடைய பயன்கள், இந்த ஆசனம் உடம்புல இந்த உறுப்பு இயங்குது, இந்த ஆசனம் பண்ணுறதால இந்த இயக்கம் பயன்பெறுது, இந்த ஆசனத்தை இவங்க பண்ணணும் பண்ணக்கூடாது, எல்லா இன்ஃபர்மேஷனும் ப்ராக்டிக்கல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அந்த ஆசனம் சரியான முறையில் உங்களுக்கு வர வரைக்கும் அந்த ப்ராக்டிக்கல் கிளாஸ் இருந்துக்கினே இருக்கும். அப்போ என்னைக்கு உங்களுக்கு அந்த பெர்ஃபெக்ஷன் ஆசனங்களை வருதோ இந்த ப்ராக்டிக்கல் கிளாஸ் யோகா பயிற்சி, இது கூடவே மூச்சு பயிற்சி. ஆசனம் கற்றபின் மூச்சடக்கம், அது கைவசமானது மன ஒடுக்கம், பேச நெறி இதில் ஏதும் இல்லை, பிள்ளை வயதிலும் கற்கலாம் ஜாலம் இல்லை. யோகாசனங்களை செஞ்சுனே உங்களுக்கு சொல்லி கொடுத்துனே இருக்கும்பொழுது மூச்சு பயிற்சி அடிப்படை நாடி சுத்தியும் சொல்லி கொடுத்துருவேன். இந்த அடிப்படை மூச்சு பயிற்சியில் 6 வகையான மூச்சு பயிற்சி இது. மூச்சுக்கு 6 வகை பாடமடி ஞான புதல்வன் கற்பித்த போதகண்டி, பேச்சுக்கு மேல் பிராணாயம் அடி, இந்த பேதைக்கு அவன் தந்த பிரேமையடி. 6 வகையான மூச்சு பயிற்சி. முதல்ல நாடி சுத்தி, ஜீவ சுத்தி, பிராண சுத்தி, சோக சுத்தி, பந்த சுத்தி, கண்ட சுத்தி. இந்த மூச்சு பயிற்சியை 3-3 மாதம் பண்ணணும். இந்த யோக நெறிகளோடு சேர்ந்து இந்த மூச்சு பயிற்சியும் ஒரு 3-3 மாதம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரீங்க. இதற்கிடையில் இந்திய தத்துவ ஞானம் மற்றும் யோக நெறிகளுக்கான பாடத்திட்டம் இந்த மார்ச் 29 ஆரம்பிக்க போது ரெண்டாவது பேட்சு. இந்த பயிற்சி முறைகளை நீங்கள் செஞ்சுன்னு வரும்போதே, இந்த மூச்சு பயிற்சிகளை நீங்கள் செஞ்சுன்னு வரும்போதே இந்திய தத்துவ ஞானம் மற்றும் யோக நெறிகளுக்கான பாடம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 to 11 வகுப்பு நடக்க போகுது. இப்போ இதில் இருக்கிற ஒரு அற்புதம் என்னன்னா, இந்த பயிற்சி முறைகளோட கூடிய இந்த பாடத்திட்டத்தை நீங்கள் பழகும் பொழுது என்ன இந்த யோக நெறிகள் பற்றி, இந்த யோக நெறிகளை இதுக்கு முன்னாடி பழகிய நம்ம சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் இந்த யோகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான பயன்களை அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க, இது எல்லாத்தையும், அதாவது அந்த ஆதி மூலம் குருதேவர் எங்கேருந்து இந்த பாடத்திட்டத்தை நம்ம கொடுத்துருக்கிறாருன்னா, எங்க இந்திய தத்துவ ஞானம் அப்படின்ற பேர்லேயே உங்களுக்கு தெரியும். இந்திய நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஞானமும் சித்தர் நெறியையும் ஒரு சாராம்சமாக கொண்டு வந்து 70க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி நமக்கு அறிநிலை யோகம், இளநிலை யோகம், முதுநிலை யோகம் பாடத்திட்டத்தை உருவாக்கி அற்புதமான இந்த யோக பயிற்சி முறைகளோடு நம்ம அதை பழகுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துக்கிறார். அப்போது இந்த பாடத்திட்டம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 10 to 11 எங்கேருந்து ஆரம்பிக்கிறோன்னா வேதங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஏன்னா அது பேர் இந்திய தத்துவ ஞானம் மற்றும் யோக நெறிகள் அப்படின்னு ஆரம்பிச்சும் போது இந்திய நாட்டில் இருந்த என்னென்ன தத்துவ ஞானங்கள், என்ன மாதிரியான சித்தர் இலக்கியங்கள் நம்ம நாட்டில் இருந்ததோ இந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த 2 வருஷத்தில் நீங்கள் படிக்க போகிற பாடம் அதுதான். 4 வேதங்கள், ரிக், யஜூர், சாமம், அதர்வனம், அதுக்கப்புறம் 12 உபநிஷங்கள், 6 மகாதரிசனங்கள், அதுக்கப்புறம் இருக்கிற சமயங்கள், இது எல்லாத்தினுடைய சாராம்சத்தையும் ஆராய்ச்சி நோக்கில் படிக்க போகிறோம்.
இதுக்கு மேலே திருமந்திரம் திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறார், திருமூலர் யோகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார், யோகத்தில் 8 வகையான படிகள் இருக்குது. யமம், நியமம், ஆசனம், Pranayamam, பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 படிகள், இந்த 8 ஸ்டேஜஸ் என்ன? இங்கே பாருங்கள், இது வெறும் நம்ம பாடத்திட்டத்தை மட்டும் படிக்கல. ஒரு பக்கம் உங்களுக்கு நான் யோக பயிற்சிகளையும் சொல்லி கொடுத்துட்டேன், மூச்சு பயிற்சியும் சொல்லி கொடுத்துட்டேன், இது பக்கம் பாடத்திட்டமும் போகுது. தவஞானி திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறார் இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி, பதஞ்சலி முனிவர் 4 பதத்தில் இந்த பதஞ்சலி யோக சூத்திரத்தில் யோகத்தை பற்றி என்ன சொல்கிறார், பகவத்கீதையில் மகரிஷி வியாசர் என்ன சொல்கிறார், பிரம்மசூத்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார், இப்படி ஒட்டுமொத்த சித்தர் நெறியும் இதில் கொண்டு வர போகிறோம். இதை வந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் 10 to 11. இங்கே என்ன ஆகுது, இந்த பாடத்திட்டத்தை பழகி படிச்சுக்கினே நீங்கள் இந்த யோக பயிற்சியை பழகும் பொழுது இந்த யோகத்தினுடைய அடுத்த பரிணாமத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாம், யோகான்றது ஏதோ ஒரு உடற் சார்ந்த விஷயம், உடம்புன்னு நினைச்ச போது இங்கே என்ன பண்ணுது, யோகாசனங்கள் உடம்பை சரி பண்ணுது, Pranayamam உயிரை வளப்படுத்துது, தியானம் மனசை மேன்மைப்படுத்துது, அதுக்கு மேலே ஆன்மாவோட அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு போகுதுன்ற அந்த பாடத்திட்டத்தை நம்ம விலகிக்கிறோம். இது ஒரு இந்த பாடத்திட்டத்தினுடைய முழு நோக்கம் என்னன்னா, குருதேவர் ஏன் இவ்வளோ நூல்களை எழுதி இந்த யோக பயிற்சிகளோட சேர்த்து வச்சாருன்னா, இந்த பாடத்திட்டம் நமக்கு உள்ள போக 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 யோகத்தினுடைய அந்த பலம், யோகத்தினுடைய அந்த முழுமையான பயன்கள் நமக்கு புரிஞ்சு யோகம் என்ற அந்த விதை ஆழமாக நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகுது. இந்த விதையை போடுறதுக்கு தான் இந்த 2 வருஷம் பாடத்திட்டம். ஒரு முறை அதை ஆழமாக ஒரு மனுஷன் உணர்ந்துட்டானா அந்த பழக்கத்தை விடவே மாட்டான். ஒரு முறை அந்த பழக்கம் அவனோட அந்த உடம்போட ஒன்றி அந்த பழக்கத்தோடு அவன் இருந்துட்டானா அவனை அழிக்கக்கூடிய சக்தி இந்த யோகத்தை மட்டும் தன் வாழ்நாளில் தினந்தோறும் இதை காலையில் பழகணும்னு ஆணித்தரமாக வைராக்கியமாக ஒரு மனுஷனோட மனசில் பதிவாயிடுச்சுன்னா அவனை அழிக்கக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இல்லவே இல்லை. அனுபவபூர்வமான ஒரு உண்மை. காரணம், அந்த சக்தி அவனாவே இருக்கத்தான் உணர்றான். இதுக்கு தான் இந்த பாடத்திட்டம். எல்லா விஷயங்களையும் நம்ம படிக்க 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 நான் சொன்ன மாதிரி யோகத்தினுடைய அடுத்த பரிணாமத்தை நம்ம பார்க்குறோம். இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பயன்கள் நமக்கு யோகம் கொடுக்குது அப்படின்னும் போது அந்த பயிற்சி முறைகளை நம்ம விடவே மாட்டோம். இன்னொரு பக்கம் இங்கே யோகாசனங்கள் ஆரம்பித்தாச்சு, 6 வகையான மூச்சு பயிற்சி நீங்கள் பழகினே வரும்பொழுது இந்த 6 வகையான மூச்சு பயிற்சியை ஒழுங்காக அந்த சொல்லி கொடுத்த ஒரு கதியில் சரியாக பழகின வரவங்களுக்கு அடுத்தது Pranayamam. இந்த வாழ்நாள் முழுவதுக்குமான பயணம் நான் உங்களுக்கு சொன்ன பாருங்கள், அடுத்தடுத்த ஸ்டேஜ் பாருங்கள். அதுக்கு அடுத்தது Pranayamam. Pranayamam வந்து நமக்கு மார்கழி 1 ஆரம்பித்து புரட்டாசி வரைக்கும் நடக்குது. 12 stages, 12 stages of the Pranayamam. இந்த 12 வகையான பிராணாயாமத்தை மார்கழி 1 இந்த கரெக்டாக இந்த யோக நெறிகளை ஒழுங்காக பழகணும். 6 வகையான மூச்சு பயிற்சி கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். உடம்புல இருக்கிற உடற்பிணியை போக்கி நம்மளுடைய நுரையீரை வளப்படுத்தி மூச்சு பயிற்சிகளால் நம்ம நரம்பு இயக்கங்களை வளப்படுத்தி உடம்புல இருக்கிற இயக்கங்கள்லாம் சீராக இருக்கும்போது அடுத்து தான் நம்ம பிராணாயாமத்துக்கே போகிறோம். காரணம், Pranayamam என்பது பிரீத்திங்கோட ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். அந்த பிராணாயாமத்தை செய்யறதுக்கும் பிராணாயாமத்தோட கதிகளை நம்ம செய்யறதுக்கும் நுரையீரலுக்கு போதுமான கெப்பாசிட்டி வேணும், நம்ம நரம்பு இயக்கங்களை பலப்படுத்தணும். அப்போ இந்த ஃபவுண்டேஷனை போட்டுட்டு ஒரு பக்கம் பாடத்திட்டம் போது, ஒரு பக்கம் பயிற்சி முறைகள், ஒரு பக்கம் மூச்சு பயிற்சி, வளர்ந்து வர உங்களுக்கு அடுத்து Pranayamam. இந்த Pranayamam மார்கழி 1 ஆரம்பித்து அதுக்கப்புறம் 12 ஸ்டேஜ் இருக்குது, 12 வகையான Pranayamam இருக்குது. ஒரு ஒரு வருஷமும் இதை மாற்றி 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 பண்ணுறோம். கும்பகத்தில் ஆரம்பிக்கிறோம், சூட்சமம், தலை சூட்சமம், சந்திரயோகம், பூர்ண சந்திரயோகம், வார மாளிகா, பட்ச மாளிகா, மாத மாளிகா, மண்டல மாளிகா, பூர்ண மாளிகா, சாந்தி யோகம். இந்த பிராணாயாம முறைகள் எவ்வளோ அழகாக நம்ம ஞானிகளால் நமக்கு வகுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா அந்த சுவாசம் தான் எல்லாமே. இந்த மூச்சு சுவாசம், சுவாசத்தை நெறிப்படுத்திட்டா ஒரு மனிதனுடைய எண்ணங்களை நெறிப்படுத்திடலாம். இந்த அற்புதமான விஞ்ஞான நெறியோடு இதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனுஷன் என்னைக்கு தன் சுவாசத்தை, இந்த இடதும் வலதுமா ஓடுற சுவாசத்தை நெறிப்படுத்துறானோ அவனோட எண்ணங்களை நெறிப்படுத்திட்டான். சுவாசத்தை வசப்படுத்திவன் மனசை வசப்படுத்திட்டான். மனசு ஒரு மனிதனுக்கு வசமாயிடுச்சுன்னா அதுக்கு மேலே இந்த பூலோகத்தில் அவனுக்கு என்ன வேணும்? வாழ்க்கையை அவன் நினைச்ச மாத்திரத்தில் எதை வேணாலும் செய்யக்கூடிய எல்லா எண்ணங்கள் தூய்மை பெற தூய்மை பெற தூய்மை பெற மனிதன் தெய்வீக சக்தி அடைகிறான். அதுதான் Pranayamam. இப்போ இந்த பிராணாயாம முறைகளை நான் உங்களுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பிராணாயாமத்துக்கு தகுதி பெறவங்களுக்கு தான் Pranayamam. இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் பழகின்னு வரவங்களுக்கு Pranayamam போது பிராணாயாம தீட்சை கொடுத்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி குழு, என்னிடம் Pranayamam எடுத்துன்னு வரவங்களுக்குலாம் தனி குழு ஒன்று போட்டுடுறேன். அந்த குழுவில் போட்டு ஒரு ஒரு மாதமாக அவங்களுக்கு என்ன Pranayamam, இப்போ மார்கழி கும்பகம்னா அடுத்த Pranayamam எப்படி பழகணும், எத்தனை எண்ணிக்கையில் பழகணும், என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் அந்த பிராணாயாமத்துக்கு சில பிராணாயாமத்துக்குன்னு சில கட்டுப்பாடுகள், அந்த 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 ஸ்பெசிஃபிக் கட்டுப்பாடுகளோட அந்த பிராணாயாமத்தை எப்படி பழகணும், அந்த எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் அந்த குழுவில் கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஒரு ஒரு பிராணாயாமும் ஒரு ஒரு ஆதார கமலங்களோட தொடர்புபட்டு இருக்குது. இதில் இருக்கிற சயின்ஸ் என்ன, ஆதார கமலங்கள்னா என்ன, நம்ம இடைப்பிங்களை நரம்புகளோட இயக்கம் என்ன, அது ஆதார கமலோட எப்படி தொடர்புபட்டுக்குது, இந்த ஆதார கமலோட நம்ம நரம்பு இயக்கங்கள் இயங்கும் போது மூளையில் இருக்கிற 96 தத்துவங்கள் எப்படி இயக்கம் பெறுது, இதனுடைய விஞ்ஞானபூர்வமான யோக பயிற்சிகளோட கூடிய பாடத்திட்டத்தோட பார்க்க போகிறோம். இப்போ அந்த குழுவில் ஏற்கனவே Pranayamam பண்ண யோகா சாதகர்கள், என்கிட்ட ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷமாக யோகா Pranayamam எடுத்துக்கிற சாதகர்கள் இருப்பாங்க. இப்போ புதுசாக வர நீங்கள், இது எல்லாம் மாதம் மாதம் நம்ம ஒரு தடவை கனெக்ட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு Pranayamam முடித்ததுக்கப்புறம் அடுத்த Pranayamam ஆரம்பிக்கும் போது அந்த மீட்டிங் கலந்து கொண்டு இந்த Pranayamam எப்படி செய்யணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துட்ட பொழுது அந்த பிராணாயாமத்தோட பயன்கள் நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி ஏற்கனவே இந்த பிராணாயாமத்தை பழகிற சாதகர்கள் அவங்களோட அனுபவத்தையும் அதனுடைய பயன்களையும் பகிர்ந்துக்க போகிறாங்க. இதுதான் வாழ்நாள் முழுவதுக்குமான ஒரு பயணம். இங்கே பாருங்கள், 2 வருஷ காலம் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். மார்ச் 2026 இப்போ ரெண்டாவது பேட்ச் ஆரம்பிக்கிறேன். 2027 28 இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். ஆனால் இதில் வளர்ந்து வர அந்த சாதகர்கள், பிராணாயாம சாதகர்களுக்கு தனியாக ஒரு குழு போடுறோம் பாருங்க. இது வாழ்நாள் முழுவதும் பயணம் பண்ணுறோம். வாழ்நாள் முழுவதும் அந்த இறுதி மூச்சு வர இதை நம்ம பயணம் பண்ணுறோம். ஏன்னா வருஷ வருஷம் Pranayamam பண்ணினே இருக்கிறோம். ஒரு மார்கழியில் ஆரம்பிக்கிறது, புரட்டாசி முடியுது, மீண்டும் அடுத்த வருஷம் மார்கழி ஆரம்பிக்கிறோம். ஒரு வருடம் செய்கின்ற பிராணாயாமத்தால் ஒரு பிறவி இருக்குதுன்றாங்க நம்ம ஞானிகள். 251 நாள் தாயோட வயிற்றுல அந்த சிசு இருக்கிற காலம் ஒரு வருஷம் அவன் செய்கின்ற Pranayamam ஒரு பிறவி அறுக்கக்கூடிய Pranayamam அவ்வளோ பலமுடையது. அதை ஒரு தனி குழுவில் நாம் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கின்னு அதனுடைய பயன்களை நாம் வந்து சொல்லிக்கின்னு அதோட அதை அறிவியல் பூர்வமாக சிந்தித்து அது நம்ம உடம்புல என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு பாதுகாப்பான ஒரு முறை. ஏன்னா நாம் பழகிற பயிற்சி முறைகளை முன்னாடி நான் பயிற்சி பண்ணியிருக்கிறேன். 16 வருஷமாக நான் Pranayamam த்தை பண்ணின்னு வரேன்னா அது உடம்புல என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும், அது என்ன என்ன விஷயன்றது எனக்கு தெரியுது. உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு சரியான ஒரு விஷயம். அதே மாதிரி என் கூடவே என்கிட்ட கற்றுக்கின்னு பழகின்ற யோக சாதகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய அனுபவங்கள் இருக்குது. அதனால் மகரிஷி வியாசர் கீதையில் சொல்லுவார், இது பாதுகாப்பானது, ரகசியமானது, சிறிதே பழகினாலும் பெரும் பயத்திலிருந்து உன்னை காப்பாற்றும் அர்ஜுனா, எது யோகத்தை. அந்த மாதிரி பாதுகாப்பான ஒரு வளையத்துக்குள்ள பாதுகாப்பான ஒரு பயணத்தில் நாம் போக போகிறோம். அதுதான் நான் சொன்ன வாழ்நாள் முழுவதுக்குமான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இது வந்து இதில் இருக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பயணம் ஒரு புனிதமான ஒரு பயணம். இதில் எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு கட்டணமோ ஒன்றுமே இல்லை. ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டார், சார் ஒரு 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 விஷயம் நம்ம வந்து கற்றுக்குறோன்னா ஒரு குருதட்சணம்னு ஒன்று இருக்கணும், ஒரு ஃபீஸ்னு ஒன்று இருந்தால் தான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். வந்து கற்றுக்குறான்னா கூட எதனா ஒன்று கொடுத்து கற்றுக்கினா தானே சார் அது அது அவங்களுக்கு தெரியும், அந்த அருமை தெரியும், அதை வந்து ஒழுங்காக கற்றுப்பாங்க. எதுவுமே இல்லாமல் இலவசமாக கொடுத்தா எப்படி சார் அது உட்காந்து அவங்களால முழுசாக அதை கற்றுக்குன்னு பழக முடியும்? இது வாஸ்தவம் தான், காலம் அந்த மாதிரி இருக்குது. அதேமாரி உலகத்தில் நம்ம எல்லா விஷயத்தையும் பணம் கொடுத்து வாங்கிடணும்னு நினைக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையும் நான் பணம் கொடுத்து வாங்கிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பணம் கொடுத்து வாங்க முடியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அதில் ஒன்று இந்த யோக நெறிகள். இது ஒரு நிகரில்லாத ஒரு நிதியம். அப்போ ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு 4 இட்லி சாப்பிட்றோம், 100 ரூபா கொடுக்குறோம். அந்த ஹோட்டலில் இருக்கிறவர் சமைச்சு வைக்கிறார், அது ஒரு வியாபாரம் கொடுக்குறோம். இதே அம்மா நமக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, அம்மா கிட்ட நம்ம காசு கொடுக்கறதில்ல. ஆனால் அம்மா கிட்ட காசு கொடுக்காதால அந்த அருமை நமக்கு தெரியாமல் இருக்கிறதில்ல. ஹோட்டலில் செய்கிறாருன்னா அவர் அப்படியே செய்கிறாரு, அது ஒரு வியாபாரம். ஆனால் அம்மா செய்கிறாங்கன்னா, ஒரு சமையல் செஞ்சு அதை நம்ம குழந்தைக்கு கொடுக்குறாங்கன்னா அதில் இருக்கிற அன்பு என்ன, கருணை என்ன, பரோபகாரம் என்ன, தியாகம் என்ன, அந்த தாயினுடைய அன்பு, அதுக்கு எதுவும் விலை மதிப்பு கிடையாது. இந்த விலை எல்லாத்தையும் நம்ம இந்த விலை கொடுத்து இந்த உலகத்தில் வாங்கிட முடியாது. இயற்கை நமக்கு அது எல்லாம் கொடுத்துக்கினே இருக்குது. சூரியனிடம் வெப்பம் வருது, காற்று நமக்கு கொடுக்குது. இதுக்கெல்லாம் நம்ம எதுவும் காசு கொடுக்கறதில்ல. ஆனால் இன்னைக்கு தண்ணியை காசாக்கிட்டோம், பணத்தை தண்ணியை வந்து பணமாக்கிட்டோம். அது மனிதனுடைய கொடூர குணத்தை காமிக்குது. அதற்கான பிரதிபலனை அது யார் என்ன பண்ணாங்களோ இயற்கை பதிலடி கொடுக்கும், அது வேற விஷயம். அதே மாதிரி இந்த யோகம் என்பது ஒரு நிகரில்லாத ஒரு நிதியும், நிகரில்லாத ஒரு பொக்கிஷம். இந்த நிகரில்லாத ஒரு பொக்கிஷம் எப்படி என் கையில் இன்னைக்கு அது வந்திருக்குது, இதனுடைய வரலாறு என்ன, இதனுடைய பரம்பரை என்ன? என்னுடைய குருதேவர் ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகள், அவரோட குருதேவர் ஸ்ரீ ஞானஜோதி சுவாமிகளிடம் 18 மாதம் தங்கி ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனுக்கு 18 மாதம் தங்க வச்சு இந்த முழு ஞானத்தை அவர் கொடுத்தார். அவருடைய ஸ்ரீ ஞானஜோதி சுவாமிகளோட குருதேவர் ஸ்ரீ பால்மொழி சுவாமிகள் ஒரு மாதம் தங்கி இந்த ஞானத்தை கொடுத்தார். எப்படி அவங்க கிட்ட இருந்த அந்த ஞானம் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் அந்த புனிதமான ஞானம் வந்ததோ அதே புனிதத்தன்மையோட என் கையில் இருக்குது. அதே புனிதத்தன்மையோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுதான் ஸ்ரீ குரு ஞானதீபம் சேனலோடைய ஒரு நோக்கம். அதுதான் அந்த புனித தன்மையோடு அதை நீங்கள் வாங்கும் பொழுது அந்த பயன்கள், அந்த யோக பயிற்சிகளை பழகும் பொழுது உடம்பாலையும் உயிராலையும் மனசாலையும் ஆன்மாவாலையும், ஒரு அம்மா கொடுக்குற சாப்பாடு அதில் எவ்வளோ அன்பு, கருணை, பரோபகாரம், தியாகம் எல்லாம் இருக்குது. அந்த சாப்பாடு போய் நம்ம சாப்பிட்டா என்ன ஆகுது? உடம்புக்கு சக்தியை கொடுக்குது. ஆனால் ஒரு குரு கொடுக்குற யோகம், யோகாசனங்களால் அவன் உடம்பும் பலம் பெறுது, Pranayamam த்தால் உயிர் மேன்மை அடையுது, தியானத்தால் மனம் மேன்மைப்பட்டு ஆன்மா மீண்டும் பிறவாமை என்ற இலக்கு அடையுது. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஸ்ரீகுரு கீதை எழுதினே வருவார். என்னோட குருதேவர் எழுதுவார். ஸ்ரீகுரு கீதைக்கு விளக்கம் எழுதியிருக்கிறார். ஸ்ரீகுரு கீதை எழுதிடும்போது நிறைவுரை, அது என்ன சொல்றது? அந்த நிறைவுரை குருதேவருக்கு போய் அவர் என்ன சொல்ல முடியும்? குருதேவா, பரம்பொருளே, இந்த ஏழையை ஈன்றெடுத்த பிரம்ம சாட்சாத் கரமே, உலகம் மாயே, உறவுகள் மாயே, இங்கே உள்ளதெல்லாம் மாயே, மாயத்தை தவிர வேறொன்றும் இல்லை. அந்த மாயங்களுக்கிடையே தேவரீரை மட்டும் நிஜமாகும் பார்க்கும் பார்வை தந்த ஐயனே சரணம், அரும் பொருளே சரணம், ஆர் உயிரே சரணம். வேறு மொழி இல்லை, வேறு வழி இல்லை, எல்லாம் நீ, எங்கும் நீ, எதிலும் நீயாய், கண்டதும் காண்பதும் காண இருப்பதும் வேறில்லை, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத வானம் நீ. உன்னை பார்ப்பதே ஒரு பரவசம். அப்படி வருகின்ற பரவசமே ஒரு பவித்திரம். அந்த பரவசம் நீதான், பவித்திரம் நீதான். பரமாத்மாவான உன்னை எதனால் எப்படி அர்த்தம் கொள்ள முடியும்? பரமாத்மாவான உன்னை எதனால் எப்படி அர்த்தம் கொள்ள முடியும்? வாழ்கின்ற வாழ்நாளில் ஒவ்வொரு கணமும் நீ. காலங்கள் உனக்குள் அடக்கம், ஆண்டுகளும் யுகங்களும் யுகாந்திரமும் கல்பமும் கல்பாந்திரமாக கணக்கெடுக்க முடியாத கணக்கன் நீ. காலங்கள் மௌனியாய், காலங்கள் மௌனியாய் கடினதவம் செய் கோலஞ்செய் நின்பாதம் சேவித்து கிடக்கவே குறித்து வந்த என்னை மாயஞ்செய் மயலுலகில் மயக்கிட முகத்தியோர் மாயத்துள் ஆட்டி வைத்த மாயவனே, உன் மலர்பாத மகிமையை சொல்லி முடிக்கவே சொல்லில்லை. சொல்லில்லாத சுகத்துக்குள் ஆழ்த்தி வைத்த தெய்வீக சுகம் நீ. பூத உடலால் நாம் பிரிந்திருந்தாலும் நீயும் நானும் ஒன்றாகிவிட்ட போது இதுவரை சொன்னதெல்லாம் அஞ்ஞானத்தில் வந்த மாய சொற்களே அல்லவா? எல்லாம் பொய்யாகிவிட்டதை பார்க்கிறேன். நீ ஒருவன் மட்டும் நிஜமாக நிற்கிறாய். என்ன அற்புத சித்தன் நீ, என்ன அற்புத சித்தன் நீ. உன் பொற்பத சரணம், பொற்பதம் சரணம், பொற்பத சரணம். ஸ்ரீ குரு கீதையை முடிக்கிறார். என்ன எழுதுறது? இந்த எழுத்துக்கள் எங்கிருந்து வருது? சித்தத்தினுடைய வெளிப்பாடு. என்ன மாதிரியான அந்த யோக பரம்பரையில் அந்த யோகமும் தூய்மையும், அந்த தூய்மையை கடைபிடிச்சா குருதேவர்கிட்ட இருந்து இப்படிப்பட்ட எழுத்துக்கள் வந்திருக்கும். அப்பேற்பட்ட குருதேவர்கிட்ட பாடம் கேட்டு நேர்முகமாக பாடம் கேட்ட ஸ்ரீ ஞானஜோதி சம்பங்கி சுவாமிகள் அப்படி என்னுடைய குருதேவரிடம் பாடம் கேட்ட srisampangi ராஜேஷ் என்னும் நான் அது எப்படி கொடுக்கப்பட்டதோ அப்படியே இந்த உலகத்துக்கு கொடுக்குறேன். இதில் தட்சணன்னு ஒன்று இருக்குதுன்னா, குரு தட்சணன்னு இந்த யோகத்துறையில் இந்த யோக பரம்பரையில் ஒன்று இருக்குதுன்னா, இதை கற்றுக்கிற நீங்கள் உடம்பாலையும் உயிராலையும் மனசாலையும் மேன்மை பெற்று ஆன்மா அடுத்த பரிணாமத்துக்கு போய் இங்கே இருக்கிற ஆணும் பெண்ணும் ஒருத்தவங்களும் இந்த சமுதாயத்தில் ஓங்கி வளர்ந்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக பரிபூரணமாக வாழ்ந்த அந்த நிறைவான மனதோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறீங்க பாருங்க, அதுதான் குரு தட்சிணை. அந்த குரு தட்சிணை எடுத்துன்னு போய் குருதேவர் திருவடியில் உங்களோட சேர்ந்து நானும் சமர்ப்பணம் பண்ணிட்டு கண்மூடி மௌனியாய் கண்மூடி மௌனியாய் நிற்கிறோம். அவ்வளோதான். இதுதான் இதனுடைய தட்சணை. இந்த பயணத்தில், இந்த யோக பயணத்தில் நீங்களும் கலந்துக்கணும்னா, இந்த யோகம் என்ற பயணத்தில் நீங்களும் பயணிக்கணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ குரு ஞான தீபன்ற அந்த சேனலோட இணைந்தே இருங்க. பிரம்ம வித்தையான யோக நெறிகளை பழகி மனிதனிடமிருந்த அஞ்ஞானம் விலகட்டும், மெய்ஞானம் மலரட்டும், அன்பு தழைக்கட்டும், பூலோகம் சொர்க்கமாகட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.